எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இப்போ செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு மிகப்பெரிய சவாலாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்களோட விலையேற்றம் வந்து போயிட்டுருக்குதுங்க. என்ன எண்ணெய் வித்துக்களோட விலையேற்றம்னு இப்போ பார்த்துடலாங்க. கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தேங்காய் விலையும் தேங்காய் கொப்பரை விலையும் தேங்காய் எண்ணெய் விலையும் விலை உயர்ந்துருச்சுங்க. தேங்காய் வந்து தென்னை மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குறதுனாலையும் நோயினாலையும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் விலையும் கொப்பரை விலையும் ஏறிச்சுங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடமாக வந்து பார்த்திங்கன்னா விலையேற்றத்துலேருந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா குறையிலைங்க. இன்னும் கொப்பரை மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாலேருந்து 220 ரூபா வரைக்கும் வித்துட்டுருக்குதுங்க சந்தை விலைங்க. இதுக்கப்புறம் நம்ம அது கிளீனிங்கு மறுபடியும் காய வைக்கிறது இதெல்லாம் வெயிட் லாஸ் இதெல்லாம் போட்டுச்சுன்னா இன்னும் வந்து அதிகமாக தான் செய்யுங்க. அதனால் தேங்காய் வந்து விலையேற்றம் வந்து மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சுங்க செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு. அதை தொடர்ந்து கடலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து விலை வந்து குறைவாக இருந்துச்சுங்க. வெளிமாநில கடலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கடந்த ஒரு 1.5 மாதம் 2 மாதம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 85 ரூபாலேருந்து 90 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருந்த கடலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. 95 ரூபாலேருந்து 100 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 107 ரூபா கடலை சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபா இந்த வெளிமாநில கடலை வந்து விலை வரும்னு சொல்கிறாங்க. அப்போ 85 ரூபா இந்த கடலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 110 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிமாநில கடலை என்னன்னாங்க, நாங்கள் போன வாட்டி ஆட்டும் போது 1000 கிலோ வாங்கினாங்க. அந்த 1000 கிலோ வாங்கி ஆட்டும் போது காய வச்சு ஆட்டும் போது மாய்ஸ்சர் மட்டுமே சாக்கடையோடு சேர்த்து 60 கிலோ லாஸ் வந்துச்சுங்க. அப்போ என்னன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு போன வாட்டி வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி வாங்கும்போது எங்களுக்கு 940 கிலோ கிடச்சிங்க. அப்போ 107 ரூபா விலையாயிருதுங்க. இப்போ ஒரு 107 ரூபா விலை சொல்கிறாங்கன்னா அது காயும் போது 115 ரூபா இருங்க. அப்போ 110 ரூபா விலை சொன்னாங்கன்னா அது காஞ்சி வரும்போது நம்ம கிட்டத்தட்ட 118 ரூபா இருங்க. 110 ரூபா விலை சொன்னால் 118 ரூபா இருங்க. இந்த மாதிரி விலை ஏறிச்சுன்னா கடலெண்ணெயோட விலை எவ்வளோ வந்து அதிகமாகுங்க. 85 ரூபாய்க்கு இருந்தபோது விற்ற விலைக்கும் இப்போ வந்து 118 ரூபா ஆச்சுன்னா எவ்வளோ விலைக்கு எண்ணெய் விற்கிங்க? கிட்டத்தட்ட ஒரு 33 ரூபா அதிகமாச்சுன்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு 45% எண்ணெய் கிடச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ரூபா ஏறிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 ரூபா வரைக்கும் எண்ணெய் ஏறக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்போ 70 ரூபா ஏறினா வாடிக்கையாளர் வாங்குவாங்களா? இது மிகப்பெரிய சவாலாக போகுதுங்க செக்கெண்ணெய் உற்பத்தியாளருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசின போது 125 ரூபா 130 ரூபாய்க்கு கடலை பருப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது நாட்டுக்கடலை வந்து 110 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த கடலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு இருப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, மார்க்கெட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த அளவுக்கு டிமாண்டாக இருக்குது பாருங்க. அப்போது விவசாயம் வந்து குறைஞ்சிச்சுன்னா விவசாய பொருட்கள் வந்து வரலைன்னா எந்த மாதிரி விலையேற்றம் வந்து இருக்குங்க. இப்போதான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செக்கு எண்ணெய்க்கு மாறிட்டு இருக்காங்க. இப்படி மாறும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலையோட விலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கடலெண்ணெய் வந்து அதிகமாக விற்கிங்க. அதிகமாக விற்கிற கடலெண்ணெயே வந்து பார்த்தீங்கன்னா கடலை விலை ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு வந்து மிகப்பெரிய சவாலாகுங்க. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் கலப்பட எண்ணெய் கிடைக்கும் போது சுத்தமான எண்ணெய் இவ்வளோ விலையாகுதா அப்படின்னு சொல்ல யாருமே யோசிப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய சவாலாக செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு இருக்க போது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய்க்கு சுத்தமான கடல் எண்ணெய்க்கு மாறிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி ரிஃபைண்ட் ஆயிலுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க இந்த விலையேற்றத்தினால. எல்லாருக்கும் நன்றிங்க.